இந்த ஊர் எங்களால் மட்டும்தான் உருவாச்சு. இதுக்கு முன்னாடி யாரும் இங்கே இருந்தது இல்லைங்க. தை திங்களுக்கு முதல் நாள் கடைசி திங்கள், அதாவது மார்கழி கடைசி திங்கள் போகி அன்னைக்கு எங்களுடைய குலதெய்வ வழிபாடு கொண்டாடுவோம். ஒவ்வொரு வருஷமும் இதை மாதிரி கூடும்போது பெண்கள் யாரும் வரமாட்டாங்க, ஆண்கள் மட்டுமே இங்கே வந்து பொங்கல் வைப்போம். ஒரு குடும்பத்தில் எத்தனை பேர் இருந்தாலும் சரி தான், கணவன் மனைவி ரெண்டு பேராக இருந்தாலும் சரி தான், பத்து பேர் இருந்தாலும் சரி தான், ஒம்பது படி நெல் அதை குத்தி அதில் வர அரிசியைத்தான் நாங்கள் பொங்கல் வைப்போம். ஒரே வம்சத்தை சேர்ந்தவங்க நாங்கள், பாளையக்கார வம்சம்னு சொல்லுவாங்க. நாங்கள் அங்கேருந்து சோழர் காலத்திலேருந்து எங்களுக்கு ஒரே அங்கே எங்களுக்கு அங்கே உறவு இருக்குது. அங்கேருந்து தான் இங்கே வந்து நாங்கள். பெண்கள் யாரும் வந்து இந்த கோவிலுக்கு வரமாட்டாங்க, சூடம் கூட ஏற்ற மாட்டாங்க. ஆனால் எங்கள் குலதெய்வம் இருக்கிற பனைமரம் இதுவரையிலும் எந்தவித சேதாரம் இல்லாமல் நல்லபடியாக இருக்குது. வணக்கம், என் பேர் பாலு. புதுவை மாநிலத்தை ஒட்டன மாதிரி இருக்கிற தமிழக பகுதியான வானூர், வானூருக்கு அடுத்த நைனார்பாளையங்கிற கிராமம், குக்கிராமம். எங்களுடைய பூர்வீகம் வந்து கொள்ளிடக்கரை ஓரம் இரநூத்தி நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு அங்கேருந்து இங்கே வந்தவங்க நாங்கள். கொள்ளிடக்கரத்தை கொள்ளிடத்தினுடைய வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு அதனுடைய தாக்கத்திலிருந்து மீண்டு வரணுன்றதுக்காக இந்த பகுதியை மணற்பகுதியாக தேர்ந்தெடுத்து இங்கே வந்தாங்க. இங்கே வந்து என்னோட ஏழு தலைமுறை ஆகுதுங்க. நாங்கள் அங்கேருந்து முதல்ல வந்து விழுப்புரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற முத்தாம்பாளையங்கிற ஊருக்கு வந்தோம். அதுக்கப்புறம் வளவனூருங்கிட்ட இருக்கிற ஒரு ஊரில் தங்கி இருக்கும்போது தான் இந்த இடத்த நியமனம் பண்ணி இங்கே வந்து நாங்கள் தங்கணும். இந்த ஊர் எங்களால் மட்டும்தான் உருவாச்சு. இதுக்கு முன்னாடி யாரும் இங்கே இருந்தது இல்லைங்க, நாங்கள் தான் இருக்கிறோம். இரநூத்தி நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்தபோது நாங்கள் வந்து அங்கே இருந்தது வந்து நெய்தல் நிலம், கடலும் கடல் சார்ந்த இடமுமா இருந்தது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டதால் மருத நிலத்தை தேடி நாங்கள் வந்துட்டோம். இங்கே நிலமும் நிலம் சார்ந்த இடமும் நல்ல விவசாய இடம். நாங்கள் எல்லாம் நூற்றுக்கு நூறு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். இப்போ தான் அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் ஒரு சில பேர் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க. நாங்கள் எங்கள் குலதெய்வ பொங்கலை ஒவ்வொரு வருஷமும் மார்கழி மாதம் கடைசி நாள், தை மாதம் தை திங்களுக்கு முதல் நாள் கடைசி திங்கள், அதாவது மார்கழி கடைசி திங்கள் போகி அன்னைக்கு எங்களுடைய குலதெய்வ வழிபாடு கொண்டாடுவோம். எங்கள் குலதெய்வம் சைவ வீரன். வீரன் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு காவேரன் அப்படிங்கிற ஒரு மன்னன் காவிரி பூம்பட்டினத்தை ஆண்டு வந்தான். அவனுடைய வம்சா வழியில் வந்தவங்க தான் நாங்கள். காவேரன் எங்களுடைய குலத்தினுடைய முன்னோர். அவங்க தான் நாங்கள் குலதெய்வமாக வழிபட்டுன்னு வரோம். அவர் சைவ வீரன்.
நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் இதை மாதிரி கூடும்போது பெண்கள் யாரும் வரமாட்டாங்க, ஆண்கள் மட்டுமே இங்கே வந்து பொங்கல் வைப்போம். எங்களுடைய பொங்கல் வழிபாட்டு முறையே ஒரு ஒரு கொஞ்சம் வினோதமாக இருக்கும். நாங்கள் அடுப்பு தோண்டோம்னா வடக்கு தெற்கில் தான் அடுப்பு தோண்டுவோம். அடுக்கு அடுப்பு தோண்டி அதில் கொம்மன்னு சொல்லுவாங்க. அந்த கொம்மை பிடிச்சி வச்சு பானையோ இல்லை தவளையோ அதில் வச்சு சூடம் ஏற்றி வச்சு அந்த சூடம் எரிஞ்ச பிறகு அதில் விறகு மூட்டி நாங்கள் பொங்கல் வைக்கிறது வழக்கம். ஒரு குடும்பத்தில் எத்தனை பேர் இருந்தாலும் சரி தான், கணவன் மனைவி ரெண்டு பேராக இருந்தாலும் சரி தான், பத்து பேர் இருந்தாலும் சரி தான், ஒம்பது படி நெல் அதை குத்தி அதில் வர அரிசியைத்தான் நாங்கள் பொங்கல் வைப்போம். அது வந்து அது இன்றைக்கும் அது மாறாமல் நடக்கிறது. அது வெண்பொங்கல் தான் வைப்போம், எந்தவித அசைவுமே கிடையாது. எங்கள் குலதெய்வ வழிபாடு கடவுள் மறுப்பு கொள்கை உள்ளவங்க கூட இதை வந்து இதை இந்த வழிபாடை செய்யாமல் இருக்க மாட்டாங்க. வந்து க இதில் கலந்துக்குவாங்க, பொங்கல் வைப்பாங்க, படைப்போம். நாங்கள் இதை மாதிரி செஞ்சு இரவு ஒரு பத்து மணிக்கு மேலே தான் எங்களுடைய வீரனுக்கு நாங்கள் படைப்போம். படையலிடும்போது எங்கள் வகைராவில் மொத்தம் அங்கேருந்து வந்தவங்க ரெண்டு பேர், அதில் ஒருத்தவருக்கு அஞ்சு பிள்ளைங்க, இன்னொருத்தர் ஒருத்தவர் ஒரு வகைரா. அதில் ரங்கசாமி, ஐயாசாமி, பொன்னுசாமி, முத்துசாமி, ராமசாமிங்கிறவர் ஒருத்தருடைய வகைரா, இன்னொருத்தர் குப்புசாமி. இந்த ஆறு வகைராவுகளுக்கு மட்டுமே உரித்தானது தான் இந்த வீரனுடைய எங்கள் குலதெய்வம். நாங்கள் படைக்கும்போது எங்களுடைய வகைராவில் மூத்த வகைராவை சேர்ந்த ஒருத்தவர் தான் வாய் கட்டி பேச மாட்டாருங்க. நாங்கள் இப்போ பொங்கல் வச்ச பானை ஒரு இடத்துல இருக்கும். நாங்கள் குலதெய்வத்தை நாங்கள் பிள்ளையார் பிடிச்சி ஒரு ஒரு பானையாக எடுத்துக்கின்னு வருவோம். அவர் பேசவே மாட்டார், வாயை கட்டிக்கின்னு ஒரு ஒரு பானையில் இருந்தும் சாதத்தை அவரே எடுத்து இலையில, ஆலம் இலையில தான் வைப்போம். நாங்கள் ஆலம் இலையில வச்சு தான் நாங்கள் வழிபாடு செய்கிறது வழக்கம். எல்லா பானையிலிருந்தும் அந்த சாதத்தை வச்சு படைப்போம். அதே மாதிரி நாங்கள் பொங்கல் வைக்கும்போது அந்த பொங்கல் வைக்கிற அரிசியில் கொஞ்சம் அரிசியை நிறுத்திடுவோம். அது வழக்கம் வழக்கமாக செய்கிறது எல்லாமே அதை செய்வோம். அரிசியை நிறுத்தி அந்த அரிசியை மறுநாள் பெரும்பொங்கல் வைக்கும்போது, தை பொங்கல் வைக்கும்போது எங்களுடைய பாரம்பரிய பிரகாரம் எங்களுடைய வீட்டில் இருக்கிற அந்த அரிசி பானையில் நாங்கள் அதை போடுவோம். அதுக்கடுத்தது பொங்கல் வைக்கும்போது அந்த பொங்கலில் அந்த அரிசியை சேர்த்துக்குவோம். இது எங்கள் குலதெய்வத்தினுடைய வழிமுறை வரணுன்றதுக்காக நாங்கள் பண்ணுற முறைங்க.
இங்கே வ வாய்க்கட்டி செய்யும்போது எல்லாருக்கும் இது பண்ணிவிட்டு இதில் குருமணின்னு ஒருத்தர் இருக்காருங்க. அவர் தான் இந்த நாங்கள் வந்தது எங்கள் வழிமுறை, தெய்வத்தினுடைய பெருமை, இதை பாடலாக பாடுவார். பாடி பாடி முடிக்கும்போது தான் எல்லாம் நாங்கள் சூடம் ஏற்றி கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி நாங்கள் பானையை தூக்கிக்கின்னு ரோட்டில் வந்து நிற்போங்க. கோயிலை விட்டு வெளியில் வந்து நிற்போம். நிற்கும்போது ஒருத்தர் மட்டும் அந்த சாதம் படைக்கிறவர் மட்டும் எல்லை சாமின்னு சொல்லுவாங்க. அந்த எல்லை சாமிக்கு வாய் கட்டி சாப்பாடு ஹா ஹா ஆன்னு நாலு திசையிலையும் போடுவார். போட்டதுக்கப்புறம் கோவிந்தான்னு சொன்னார்னா அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வருவோம். வீட்டுக்கு வரும்போது ஊர் ஜனங்களோ வீட்டில் இருக்கிற ஜனங்களோ யாரும் எதற்க வரமாட்டாங்க. வீடு ஜெகஜோதியாக குத்து விளக்கு ஏற்றி வீடு ஃபுல்லாக விளக்கேற்றி நல்லா அலங்காரமாக இருக்கும். மாக்கோலம் போட்டு அலங்காரமாக இருக்கும். நாங்கள் வீட்டுக்கு போகும்போது வீட்டில் இருக்கிற பெண்கள் யாரும் எதற்க நிற்க மாட்டாங்க. நாங்கள் படையல் அறைக்கு போய் எங்கள் பொங்கல் பானையை இறக்கி கோவிந்தா கோவிந்தான்னு பொங்கல் பானையை இறக்கி வச்சதுக்கப்புறம் தான் பெண்களை வாங்கன்னு சொன்ன பிறகு வருவாங்க. அதுக்கப்புறம் பெண்கள் வந்து எங்கள் படையல் முறை பிரகாரம் நாங்கள் படையல் வைப்போம். இதுதான் எங்களுடைய வழக்கம். அதை மாதிரி நாங்கள் இங்கே பொங்கல் வச்சு படைக்கும்போது சைவ வீரன்களால் வெண்பொங்கல் மட்டும்தான் பொங்கலில் இங்கே வைப்போம். அதில் வெல்லம் வைப்போம், அவல் கடலை வைப்போம். நாங்கள் படைக்கும்போது அம்மன் இருக்கும், முன்னடையான் இருக்கும். இது எல்லாத்துக்கும் ஒரே அந்த வெண்பொங்கல் தான் வைக்கிறது வச்சு படைக்கிற வழக்கம். அது படைக்கும்போது அம்மனுக்கு சூளத்துக்கு காதோல கருகுமணி, சாமிக்கு கதம்ப பொடி, வில்வம் இதெல்லாம் அபிஷேகமாக செய்து சாம்பிராணி தூபம் போட்டு வத்தி ஏற்றி தேங்காய் உடைச்சி சூடம் ஏற்றி அதுக்கப்புறம் தான் அந்த முன்னோர் எங்கள் எங்கள் முன்னோர்களில் குருமணின்றவர் பாடு பாடலாக பாடுவார். பாடினதுக்கப்புறம் தான் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் வைணவத்தை சேர்ந்தவங்க. நாங்கள் ஒரே வம்சம், எந்த வேறு எந்த வம்சத்தை சேர்ந்தவங்களும் இல்லை, ஒரே வம்சத்தை சேர்ந்தவங்க. நாங்கள் பாளையக்கார வம்சம்னு சொல்லுவாங்க. நாங்கள் அங்கேருந்து சோழர் காலத்திலேருந்து எங்களுக்கு ஒரே அங்கே எங்களுக்கு அங்கே உறவு இருக்குது. அங்கேருந்து தான் இங்கே வந்து நாங்கள் குலதெய்வத்தை கொண்டு வந்து நாங்கள் இந்த மாதிரி வழிபடுறோம். எங்கள் குலதெய்வத்தினுடைய பெருமை என்னன்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் யாரும் வந்து இந்த கோவிலுக்கு வரமாட்டாங்க, சூடம் கூட ஏற்ற மாட்டாங்க. அது காலங்காலமாக நாங்கள் வந்து இப்போ இப்போ செஞ்சதில்லை, காலங்காலமாக நடந்து வர வழிமுறை அதை இன்றைக்கும் பின்பற்றுறோம். எங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு திருமணம் நல்ல விசேஷம் நடந்ததுன்னா ரெட்டை பானையில் பொங்கல் வைப்போம். இன்றைக்கி வரும்பொழுது, அதாவது போகி அன்னைக்கு வரும்பொழுது ஒரு பானையில் பொங்கல் வச்சு ஒவ்வொரு குடும்பத்தாரும் எடுத்துக்கின்னு போவோம். எங்கள் குடும்பத்தில் ஏதாவது குழந்தைங்களுக்கு விசேஷம் அப்படின்னா ரெட்டை பானையில் பொங்கல் வைப்போம், ரெட்டை தேங்காய் உடைப்போம். ஆனால் பெண்கள் எந்த காலத்துலேயும் எப்பயும் வரவே மாட்டாங்க. அது அது அந்த காலத்துலேருந்து வந்ததால் நான் வழிமுறையாக அது நடந்துட்டு இருக்குதுங்க. இதை வந்து பெண்களை தவிர்க்கணுன்ற ஒரு அந்த மாதிரியான ஒரு இது கிடையாது. வழிமுறையாக வர்றதால அதை நாங்கள் பின்பற்றின்னு வரோம்.
எங்கள் மூதாதையர்களில் மூத்தவர் மூத்த குடும்பத்தில் இருந்தவங்க தான் ஃபஸ்ட்டு இங்கே வந்து இந்த குலதெய்வத்தை வழிபடுறதுக்கு இருந்தாங்க. எங்கள் பூர்வீகமான அந்த கொள்ளிடக்கரையிலேருந்து வரும்போது ஒரு தேங்காய் அளவு அங்கிருந்து மண்ணை எடுத்துக்கின்னு வந்து இங்கேருந்த ஒரு ஒத்த பனைமரத்திங்கீழ வச்சு உயிர்ப்பு கொடுத்து அந்த ஒத்த பனைமரத்தில் வீரனை நாங்கள் காலங்காலமாக வழிபட்டுக்கின்னு வரோம். இன்னைய வரலும் எத்தனையோ பனைமரங்கள் அங்கே வந்து சேதமடைஞ்சிருக்குது. ஆனால் எங்கள் குலதெய்வம் இருக்கிற பனைமரம் இது வரலும் எந்தவித சேதாரம் இல்லாமல் நல்லபடியாக இருக்குது. அதில் ஏதாவது வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நாங்கள் கோயில் கட்டுறோம். கோயில் நிர்மாணம் பண்ணி கோயில் கட்டி மண்டபம்லாம் கட்டியிருக்கிறோம். இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்தில் கும்பாபிஷேகம் நடக்கும். அந்த கண்டிஷனில் இருக்குதுங்க. சிறப்பாக நாங்கள் கட்டிக்கின்னு வரோம். எல்லாம் ஏகமாக ஒரே ஒரு மனதோடு இருந்து தான் எல்லாம் செய்கிறோம். நாங்கள் எங்ககிட்ட ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருந்தாலும் கோயிலுக்குன்னு வந்துட்டோம்னா நாங்கள் எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, பெரிய குடும்பத்தில் அவங்க தான் வாய் கட்டி படையல் வைப்பாங்க. அவங்க குடும்பத்தில் ஏதாவது ஒரு இறப்பு நடந்து விட்டால் அதுக்கடுத்து குப்புசாமி வகைரான்னு ஒருத்தவங்க, அவர் தான் அவங்க குடும்பத்தில் இருந்து தான் செய்வாங்க. மற்ற எந்த குடும்பத்தில் இருந்தால் அந்த வாய் கட்டி படைக்கிற விஷயத்துக்கு யாரும் நாங்கள் பங்கு போட மாட்டோம். அது மாதிரி இது பண்ணுறது கிடையாதுங்க. இந்த வருஷம் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துடுது. இப்போ பாலகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் தான் இந்த வருஷம் வாய் கட்டி பொங்கல் படையல் வைக்க போகிறார். பொங்கலை படையல் வைப்பார்னு வச்சுக்கலாம். இதுதான் எங்களுடைய பூர்வீக ஐதீகம். காலங்காலமாக நாங்கள் வழிபடுகிற முறை, எங்களுடைய குலதெய்வத்தை நாங்கள் கொண்டாடுகிற முறை இதுதான். நன்றி.
Pondy podcast YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.